திவ்யா கள்ளச்சி எம்எஸ்சி போ லூசா. இரு வரேன், சேனலை பார்க்குறேன் நான். ஐயா, நான் தான் கெத்தா. என்கிட்ட பத்தி பேச கூடாது சித்ரா அம்மா, வார்னிங். மைத்து கிழிச்சேன் படே. உன்னை பற்றி தான் பேசுவேன், நாளைக்கு வருவேன். பாலிமரு, புதிய தலைமுறை, சன் டிவி, எல்லா நியூஸ் சேனலையும் கூப்பிட்டுக்கிட்டு நாளைக்கு உங்ககிட்ட வருவேன், சரியா? எதுக்கு பிரித்து விட்டையா? பிரித்து தாண்டி விடுவேன். உன்னை என்ன ஜாயிண்ட் அடித்து கொடுக்கறதுக்கு நாங்கள் என்ன புரோக்கர் வேலை பார்க்குறோமா? ஆ, அடிக்கடி நீ கண்டென்ட் போடுவ. ஆ, ஆட்டம் ஆரம்பமா? ஆட்டத்தை நாங்கள் பார்த்துட்டோம். உன் ஆட்டத்தெல்லாம் நாங்களே பார்த்துட்டோம். நீங்கள் சித்த அமருங்கோ, உங்கள் வேலையை பாரு. அதெல்லாம் பார்க்க முடியாது. என்ன நான் தான் கெத்தா? துப்பிடுவேன், போயிரு, துப்பிடுவேன். ஏம்மா அதை ஏம்மா பிளாக் பண்ணுறீங்க? ஐயா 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 ஐயா, ஏம்மா ஏம்மா கம்ம பண்ணாதீங்க, சரியா? தயவு செய்து சும்மா இருங்க. என்ன கேளுங்க, பண்ணட்டுமா வேண்டாமா? சில முக்கியமான ஐடிஸ் வரும்போது என்ன கேளுங்க, இதை பண்ணலாம். நீங்கள் நார்மல் ஐடிஸ் நீங்கள் பிளாக் பண்ணீங்கன்னா நான் அதை பற்றி கேட்கவே மாட்டேன். இந்த மாதிரி ஐடிஸ் வரும்போது அவளோட சப்ஸ்கிரைபர் பார்க்குற 4,92,000 இருக்காங்க. ஏ, நான் உன்கிட்ட கேட்குறேன் திவ்யா கள்ளச்சி, உன்னை தான் கேட்குறேன். 4,92,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்க, உனக்கு என்ன வியூஸ் போகுது? என்ன வியூஸ் போகுது? உன்னை எல்லாம் விரும்பி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறியா? நான் காலையில் சாப்பிடும்போது உன் வீடியோவை எடுத்து பார்த்தேன், நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வீடியோவை.
இன்னைக்கு நான் இங்கே பாருங்க, நான் இப்போ ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க. வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், அதான் நான் பார்த்தேனே, நீ தான் வீடியோ போட்டுட்ருக்கேன்னு நான் கேட்குறேன். அவன் சொல்கிறான், இல்லை மேடம் ஊரில் இருக்கேன் மேடம், என்னது ஈரோட்டில் இருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சமாளிக்கிறான். டேய், ஈரோட்டில் இருக்கேன்னு சொல்லாத, பொய் சொல்லாத. மேலே இருந்து அவள் தான் வந்து லைவ் போட்டு இதோ இருக்கான் என் கார்த்தின்னு காமிச்சிட்டாலேன்னு திரு திருன்னு முழிக்கிறான். பின்னாடி இருந்து சிரிக்கிற சத்தம் கேட்குது, ஃபோனை கட் பண்ணிட்டு ஓடிட்டான்.
டேய் கார்த்தி, வர்றேன் இரு. உன்னை நான் இருக்குது உனக்கு, உன் காலை உடைக்கிறேன்டா சொல்கிறான். அப்படியே பெட்ரோல் ஊற்றி கொளுத்திரு. குரப்பிரசவ குரங்குகள் ஓடிடுங்கம்மா. அதுங்க ரெண்டும் பேட்ரி போன டம்மி துப்பாக்கி. அதுலேயும் அந்த யார் இது? அமர்நாத். ரொம்ப கேவலமாக போடுற அக்கா திவ்யா. அதை தான் சொல்கிறேன். என்னடி இது? என்ன என்ன டெய்லி உட்காந்துட்டு உன்னை நான் திட்டுவேன், என்னை நீ திட்டுவ, உன்னை நான் திட்டுவேன், என்னை நீ திட்டுவேன், இப்படியே ஓட்டலான்னு நினைக்கிறேன். அவளை வர்றேன் இரு. ஆ, உனக்கு அவள்னா கிடையாது, உனக்கு கார்த்தின்றதெல்லாம் கிடையாது, உனக்கு கார்த்தியே கிடையாது. உன் வாழ்க்கையில் இனிமேல் கார்த்தின்றவனே கிடையாது. அந்த சாப்டரை முடித்து தூக்கி போட்டு உன்னோட ஹிஸ்ட்ரியில் இருக்கிற அந்த கார்த்திக் அப்படின்ற கேரக்டரை அப்படியே பெட்ரோல் ஊற்றி கொளுத்திரு. முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி விட்டுரு. சரியா? அவ்வளோதான். அதுக்கு ஒரு சமாதி கட்டிடு.